வணக்கம், என் பெயர் கிஷோர். நான் இது முதல் பதிவு.
sreeramajayam.
sreeramajayam.
தலைப்பு: தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை,
தலைப்பு: தந்தை சொல்லுக்கும் மந்திரமில்லை, தாயில் சிறந்த கோயிலும் இல்லை.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை. இது வாய்மொழி ஆயினும் இதை கடைபிடித்தவர்
இது வாய்மொழியாகும். இதை கடை பிடித்தவர் பரசுராமன்.
பரசுராமன். ஜமதக்னி முனிவர்
சபட்கனி முனிவர் ரேணுகாதேவியின் முதல்வர் ஆனால் ஒரு நாள் ஒரு கந்தர்வன் வானில் பறப்பதை பார்த்து அதில்
ரேணுகாதேவியின் புதல்வர் ஆவார். ஒரு நாள் ஒரு கந்தர்வன் வானில் பறப்பதை பார்த்து அவன் அழகை ஆடாம சொல்லு அவன் அழகை மெய்மறந்து பார்த்தாள்.
அதன் அழகை மெய் மறந்து பார்த்தார்.
அதுவே கற்பு நெறி தவறுதல் என்று பரசுராமா உன் தாயின் தலையை வெட்டி கொண்டு வா
அதுவே கற்பனை தவறுதல் என்று பரசுராமா, உன் தாயின் தாயின் தலையின் வெட்டி கொண்டு வா என்று கூறினார்.
என்று கூறினார். ஏன் எதற்கு எதையும் கூற கேட்கவில்லை
ஏன் எதற்கு எதையும் கேட்கவில்லை
பரசுராமன்.
பரசுராமன்.
தன் தாயின் தலையை வெட்டினார்.
தன் தாயின் தலையை வெட்டினார்.
அதன் பிறகு தன் அப்பாவிடம் ஒரு வரம் கேட்டார்.
அதன் பிறகு தன் அப்பாவிடம் என் அன்புள்ள கேட்டார்.
வரம் கேட்டார்.
வரம் கேட்டார்.
என்ன வரம் கேட்டார்?
என்ன வரம் கேட்டார்?
தன் தாயே மீண்டும் உயிர்ப்பிக்க ஆடாம சொல்லு வேண்டும் என்று கேட்டார்.
தன் தாயே மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும் என்று கேட்டார்.
அதுவே வரமாக கிடைத்தது.
அதுவே அதுவே வரமாக கிடைத்தது.
மீண்டும் ரேணுகாதேவி உயிர் பெற்றார்.
மீண்டும் ரேணுகாதேவி உயிர் பெற்றார்.
உயிர் பெற்ற பின் நான் உயிருக்காக ஓடி ஒளியவில்லை
உயிர் பெற்ற பின் தன் உயிருக்காக ஓடி போகிறவில்லை.
பரசுராமா, தாயை கொன்ற பாவம் உனக்கு சேரக்கூடாது என்பதற்காகத்தான் ஒளிந்தேன்.
பரசுராமா, தாயை கொன்ற பாவம் உனக்கு சேரக்கூடாது என்பதற்காக தான் முடிந்தேன்.
ஒளிந்தும் விடாமல் என்னை வெட்டி கொன்றாய்.
ஒளிந்தும் விடாமல் என்னை வெற்றி
ஆடாம ஆடாம சொல்லு. என்னை வெட்டி கொன்றாய்.
என்னை வெற்றி கொண்டார்.
இனிமேல் நான் மாரியம்மனாக மாறி மக்களுக்கு அருள் பாலிக்கிறேன்.
இனிமேல் நான் மாரியம்மனாக மாறி மக்களுக்கு அருள் பாலிக்கிறேன்.
இந்த வாய்ப்பினை கொடுத்த அனைவருக்கும்
என் வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
நன்றி. அனைவரும் அப்பா அம்மா சொல்லை கேட்டு
அனைவரும் அப்பா அம்மா சொல்லை கேட்டு நன்று படிக்கவும்.
நன்று படிக்கவும். வணக்கம்.
வணக்கம்.